தாயை திண்ணி இந்த நாவல் வந்து இந்த வருஷம் புத்தக காட்சியில தான் வெளியில வந்துச்சு. அதிகமான விற்பனையும் இருந்தது, அதிகமாக பேசவும் பட்டது. அந்த நாவல் குறித்து பேசுறதற்கு நான் ஜா.தீபாட்ட கேட்டுக்கிட்ட போது அவங்க ஒரு 2 நாள் டைம் கொடுங்க லாந்தர், நிறைய வேலை இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நான் சொன்னேன் புக்கை அனுப்புறேன் நீங்க பாருங்க. நாங்கள் சும்மா புரட்டினாங்க, முன்னுரை இது மாதிரி புரட்டிட்டு, ஐயோ நான் விடவே மாட்டேன், நான் இதை கண்டிப்பா பேசுறேன் அப்படின்னாங்க. அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஜா.தீபா பத்தி உங்க எல்லாருக்கும் தெரியும். மேதையின் குரல்கள், ஒளி வித்தகர்கள் போன்ற புத்தகங்களை எழுதினவங்க. அவருடைய மறைமுகம் சிறுகதை தொகுப்பு வந்து ரொம்ப முக்கியமானது. இப்போ விகடன்ல திரையெல்லாம் செண்பகப்பூ மற்றும் பல பணிகளுக்கு இடையில எங்களுக்காக ஒப்புக்கொண்டு வந்திருக்கிறார். ஜா.தீபா அவர்களை மேடை கலைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். தாயை திண்ணி நாவல் இந்த புத்தக கண்காட்சியில் வெளிவந்தது. அதற்கு நிறைய விமர்சனங்கள் தொடர்ந்து நிறைய பேரால் எழுதப்பட்டுட்டு இருந்தது. எழுத்தாளர் சாரு நிவேதிதா அவர்களை அப்பதான் நான் முதன் முதலாக நேர் சந்திச்சிருக்கேன். ஆனால் பேசினதில்லை. நான் முதல் முறையாக பார்த்தபோது அவர் என் கையில் இந்த புத்தகத்தை தாயை திண்ணி கொடுத்துட்டு, இந்த புத்தகத்தை குறித்து உங்களுடைய கருத்து எனக்கு தேவைப்படுது, உங்களுடைய விமர்சனம் எனக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அப்போ அத்தனை முக்கியமான ஒரு புத்தகமா ஒரு எழுத்தாளர் தந்து இதை பற்றி பேசணும்னு சொல்றாங்களே அப்படின்னா எனக்கு முதல்ல இந்த தாயை திணியை பற்றி மனதில் தோன்றியது. அதன் பிறகு பாலைவனலாந்தர் என்னிடம் இந்த புத்தகத்தை பற்றி பேசலாமா அப்படிங்கும்போது நான் சொன்னேன், அவங்க சொன்ன மாதிரி எனக்கு ஒரு நாள் டைம் கொடுங்கங்க, நான் ஒரு தடவை படிச்சிடுறேன், ஏன்னா எனக்கு தில்லை எழுத்தாளர் பற்றி எனக்கு எந்த அறிமுகமுமே கிடையாது அப்படின்னு படித்த முன்னுரையில் 40 பக்கங்கள் படித்து முடித்ததும் நான் சொன்னேன், இல்லை நான் பேசணும் லாந்தர், நான் இதை பேசுகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சில நாவல்கள், சில புத்தகங்கள் நம்மளை என்ன பண்ணுவோம், நம்ம எடுத்த உடனே நம்மளை கொண்டு போய் கடைசி பக்கத்தில் போய் நிறுத்திடும், கை கீழேயே வைக்க மாட்டோம். சில நாவல்கள் வந்து வச்சதுக்கு அப்புறம் திருப்பி எடுக்கவே மாட்டோம், பாதியில் வச்சதுக்கு அப்புறம் ஒளிச்சு வச்சிடுவோம், கண்ணில் பட்டாலே ஸ்ட்ரெஸ் ஆகும், அதனால ஒளிச்சு வச்சிடுவோம். சில நாவல்கள் நம்மளை என்ன பண்ணும்னா படிக்கவும் வைக்கும், நம்மளை பதபதைக்க வைக்கும். எடுத்துட்டு இல்லை இல்லை இப்போ படிக்க வேணாம், 2 நாள் கழிச்சு படிப்போம், நம்மளை சரி பண்ணிக்குவோம், இல்லை 1 மணி நேரம் கழித்து படிப்போம் அப்படிங்கிற ஒரு மனநிலை வந்துடும். சத்தமாக சிரிக்கிறது கூட வந்து ஒரு குற்ற உணர்வை உண்டாக்கிற அளவுக்கு சில எழுத்துக்கள் இருக்கும், நம்மளை அப்படி மாத்திடும். இன்றைக்கு இந்த நாவலினுடைய சில பக்கங்கள் படிக்கும் பொழுது நான் என்னுடைய ரேவா கிட்ட கூட சொன்னேன், ரேவா இதை சாப்பிட்டுட்டே படிக்கிறது கூட எனக்கு ரொம்ப அநியாயமா படுது இந்த நாவலை அப்படின்னு எனக்கு அதுதான் எனக்கு மனதில் பட்டது. அத்தனை துயரமான நாவலா, ரொம்ப துன்பகரமான நாவலா, ஈழத்திலிருந்து வந்திருக்கிறது, போரை பற்றி மட்டும் பேசுகிற ஒரு நாவலா அப்படின்னு கேட்டா இது எதுவுமே இல்லை.
நம்ம கிட்ட வந்து உங்களுடைய வாழ்க்கையை பற்றி எழுதுங்க அப்படின்னு யாராவது சொன்னாங்க அப்படின்னா, அல்லது யாருடைய வாழ்க்கையை குறித்தாவது எழுதுங்க அப்படின்னு சொன்னா, நமக்கு வந்து நம்மளுடைய வாழ்க்கையை ஒரு அடைப்புக்குறிக்குள்ள நம்மளால அடக்கவே முடியாது. அப்படி யாருடைய ஆட்டோபயோகிராஃபி, பயோகிராஃபி எழுதப்பட்டிருந்ததுன்னா அதற்கு வந்து என்னவன்னா அவர்கள் ஜெயித்தார்கள் அல்லது தோற்றார்கள், ஏன் தோற்றார்கள், ஏன் ஜெயித்தார்கள்ங்கிற ஒரு இடத்துக்குள்ள நம்ம போயிட்டோம்னா அதை வந்து ஒரு பயோகிராஃபி மாதிரி நம்மளால மாற்ற முடியும். இது கிட்டத்தட்ட ஒரு ஆட்டோ ஃபிக்ஷன். இது ஆட்டோ ஃபிக்ஷன் தான் அப்படின்னு தெரியறதுக்கே எனக்கு ஒரு 100 பக்கங்களை கடக்க வேண்டியிருந்தது. அது இன்னும் எனக்கு ரொம்ப ஒரு வலியை கொடுத்தது. 3 பேர் இந்த நாவல்கள்ல வர்றாங்க. ஒருவர் தாயை தின்னி, இன்னொருவர் வந்து லிலித், மற்றொருவர் வந்து தில்லை. இந்த 3 பேரும் யார்கிட்ட இருந்து வர்றாங்க அப்படின்னு கேட்டா ஒரு பெயரிடப்படாத அவள் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். அவங்க கிட்ட இருந்து தான் அந்த 3 பேரும் வராங்க. இந்த நாவலில் யாருக்குமே பெயர் இல்லை, யாருக்குமே, எல்லோருக்குமே ஒரு பட்ட பெயர் இருக்குது. அப்படி இல்லை, தில்லை முதற்கொண்டு யாருக்குமே பெயரிடப்படாத ஆனால் நிறைய கதாபாத்திரங்கள் வந்து போகிற ஒரு நாவல். ஒரே ஒரு இடத்துல ஒருத்தருக்கு மட்டும் மறந்து போய் பேர் வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். நாவல் படித்தவர்களுக்கு தெரியும். அந்த நம்மளுடைய உடையை போய் எடுத்துட்டு போய் துவைச்சு தருவாங்கல்ல, அவரை பற்றியான ஒரு குறிப்புல மறந்து போய் அவருடைய பேரை, ஒரிஜினல் பேரை சொல்லிட்டாங்க போல இருக்குது. அவருக்கு அவங்க சித்தி ஒரு பேர் வச்சிருப்பாங்க, தாயத்தினுடைய சித்தி, அதை எங்கேயுமே சொல்ல முடியாது, அப்படியான ஒரு பெயர் தான் வச்சிருப்பாங்க. இந்த சித்தி கேரக்டர் இருக்கிறாங்கல்ல, அந்த கேரக்டருக்கு பேர் வந்து பாதகத்தி. இதை வச்சது வந்து இந்த தாயை திண்ணி அப்படிங்கிற ஒரு பொண்ணு வச்சிருக்கிறாங்க, பாதகத்தி அப்படின்னு. ஏன் அந்த பேர் வச்சாங்க அப்படின்னா, இதை விட கொடூரமான ஒரு கொடுமையான பெயர் இருந்தா அந்த சித்திக்கு வைக்க முடியும். அப்படியான ஒரு சித்தி. அப்பாவினுடைய இரண்டாவது மனைவி அதெல்லாம் கிடையாது, அம்மாவினுடைய சகோதரி. இந்த பொண்ணை அவங்க தான் வந்து குழந்தையா இருக்கும்போது அவங்க அம்மா இறந்து போயிடுறாங்க. இந்த தாயை திண்ணியுடைய அம்மா இந்த குழந்தைய கொண்டு போய் அவங்க சித்திட்ட கொடுக்குறாங்க. ஏன் கொடுக்குறாங்க அப்படின்னா, அவங்க ஒருத்தங்களுக்கு தான் அவங்களுடைய அம்மாவுடைய சகோதரிகள்ல கல்யாணம் ஆகாம இருக்கிறாங்க, அதனால நீ பாத்துக்கோன்னு கொடுத்துட்றாங்க. அந்த கோபமா அல்லது இயல்பாகவே அவர்களுக்கு அந்த மனநிலையான்னு தெரியாது. ஒரு குழந்தை, ஒரு சிறுமி, அவளை நீங்க எந்த அளவுக்கு பாடாபாடு படுத்த முடியுமோ அதை செய்கிற ஒரு பாதகத்தி. அவங்களுடைய குறைந்தபட்ச தண்டனை என்ன அந்த குழந்தைக்கு தருவாங்க அப்படின்னா, இடது கையை வந்து மரத்துக்கு மேல பிடிக்க வச்சு தொங்கணும், இவங்க அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. மாதவிடாய் துணி இருக்குல்ல, தன்னுடைய பயன்படுத்திய மாதவிடாய் துணி, அதை அழுக்கு தண்ணீர்ல முக்கி அந்த குழந்தையோட முதுகுல அடிப்பாங்க. இது இவ தெரியுதானே ஏன் சாப்பிட்டுட்டே அதை படிக்கும்போது ரொம்ப கஷ்டமா இருந்தது அப்படின்னு. அப்ப இப்படியான ஒரு சித்தியிடம் இருந்து வளர்கிற ஒரு குழந்தை. அவளுக்கு வந்து தன்னுடைய பெயர் என்னன்னே தெரியாது. எல்லாரும் ஊர்ல வந்து பிறந்த உடனேயே அம்மா இறந்து போனதுனால அந்த ஊர்ல பேர் வச்சுட்டாங்க, நீ ஒரு தாயை தின்னி அப்படின்னு. அவ நினைச்சிட்டு தாயை தின்னின்னு ஒரு பேர் இருக்குது போல இருக்குது, அதைத்தான் நம்மளுக்கு வச்சிருக்கிறாங்கன்னு மிக பல வருடங்களாக நினைச்சுக்கிட்டு இருந்த ஒரு சிறுமி அவ. அவளுக்கு எப்படியாவது அந்த கிராமத்தை விட்டு போகணும், அதுதான் அவளுடைய எண்ணம். அந்த கிராமத்துல வந்து அவளுக்கு வந்து இரண்டு விஷயங்கள்ல மிகப்பெரிய ஒரு ஆர்வம் இருக்கு. அதுல ஒண்ணு வந்து கிணறுகள். ஏன் கிணறு மேல அந்த குழந்தைக்கு ஆர்வம்னா, அவங்க அம்மா வந்து கிணத்துல விழுந்துதான் இறந்து போயிருக்கிறாங்கன்னு ஒரு நாள் அவளுக்கு தெரிய வருது. அந்த கிணற போய் ஒரு தடவை போய் பார்க்கணும் அவளுக்கு ரொம்ப ஆசை. அது வந்து ஒரு ரொம்ப தூரத்துல இருக்குது அந்த கிணறு. ஒரு 5 நாழிகை தூரம் கடந்து போனா வரும் அந்த கிணறு. அவ வந்து போய் பார்க்கணும் அந்த கிணற. இப்ப போய் அந்த குழந்தை வந்து அந்த கிணற போய் பார்க்கறா. அவளுக்கு வந்து அதற்கு முன்பாக அந்த கிணறை நம்ம போய் பார்க்கவே முடியாது, ஏன்னா கூட்டிட்டு போறதுக்கு ஆள் கிடையாது. ஆனா அம்மா விழுந்த கிணறு அது எப்படி இருக்கும்னு பார்க்கணும்னு ஆசை, யாரும் கூட்டிட்டு போக ஆள் இல்லைன்னு உடனே அவள் மனதுக்குள்ள ஒரு கிணறை உருவாக்குறா. அந்த கிணறோட தான் அவ பேசுவா. அவளுக்கு ஏதாவது துன்பம் வந்ததுன்னா கிணறோட இந்த பக்கம் உட்காந்துக்குவா. அவளிடம் இருந்து பிரிகிற இன்னொரு தாயை திணி அவளுக்கு எதிராப்புல உட்காந்துருப்பாங்க. இரண்டு பேருக்கும் நடுவுல ஒரு உரையாடல் நிகழும். அவளுக்கு என்ன துன்பம் வந்தாலும் அந்த கிணறு. இரண்டாவது ஒரு மரம் அந்த ஊர்ல. அந்த மரம் வந்து அவ நேர போய் அவ யார்கிட்டயும் சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு சொல் அவ சொல்லி அதை அந்த சித்தி காதுல விழுந்துடுச்சுன்னா தண்டனை கடுமையா இருக்கும். நேரா அந்த மரத்துக்கிட்ட தான் அவ போய் சொல்ல முடியும். அந்த மரத்திட்ட போய் அவ சொல்றா. அவளுக்கு வந்து அந்த யார்கிட்டயாவது சொல்லலான்னு போது மரத்திட்ட சொல்லும் போது அது தன்னுடைய ஆத்ம சிநேகிதியா ஆகுதுங்கிறத எங்க புரிஞ்சுக்கிறான்னா, அவ போய் அவங்க ரொம்ப அழுது சொல்றாங்க, சித்தி அப்படி பண்றாங்க இப்படி பண்றாங்க, எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்குது தெரியுமா அப்படின்னு. அன்றைய மாலை அவங்க சித்தி அவங்களுடைய கூட்டாளிகளோட ஃப்ரெண்ட்ஸோட உட்காந்து பேசும்போது அந்த மரத்துல இருந்து ஒரு பெரிய காய் சித்தி மண்டையில விழுந்து அவங்களுக்கு வலிக்குது. அப்பதான் முடிவு பண்றா, இது என்னுடைய ஃப்ரெண்டு, இதுக்கு நான் சொல்றது புரியுது அப்படின்னு. உண்மையாவே அந்த மரத்திற்கு இவள் சொல்வது எல்லாமே புரியுது. இவளுக்கு பசிக்கும் போது கிளையை தன் அவ பக்கமா கிளர்த்துது. என்னுடைய மரத்தினுடைய பழத்தை நீ சாப்பிடு அப்படின்னு கிளர்த்துது. அல்லது இவளுடைய கற்பனையாக கூட இருக்கலாம். அவளே சொல்றா, எனக்கு அது கற்பனையாக கூட இருக்கலாம், ஆனா அது எனக்காக செய்யுது. இந்த மரம் என்னவானது அப்படின்னு படிக்கும் பொழுது தாயை திண்ணியை விட எனக்கு அந்த அளவுக்கு எனக்கு அந்த பாரம் உள்ள இறங்கினது. இப்ப இந்த தாயை திண்ணி வந்து ஆவணங்கள் எழுதி வைக்கிறாங்க. இதையெல்லாம் வந்து தாயை திண்ணியுடைய ஆவணங்கள். இதை வந்து படிக்கிற ஒரு ஆள் தான் தில்லை அப்படிங்கிற ஒரு பெண் தான் இதை படிக்கிறாங்க. அவ தாயை திண்ணி சொல்லிடுறா, எல்லாத்தையும் நான் சொல்ல முடியாது, என்னுடைய கதையை கேட்ட மரத்துக்கே என்ன ஆச்சுன்னு பார்த்தேல்ல, அப்போ என் கதையெல்லாம் வெளியில நீ சொன்ன அப்படின்னா சொல்லிடாத, சொன்னேன்னா அவ்வளவுதான், படிக்கிறவங்க என்ன வேணாலும் ஆவாங்க, இறந்து கூட போயிடுவாங்க, வேண்டாம். ஆனால் இந்த தில்லையால அமைதியா இருக்க முடியல, இந்த கதையை நான் சொல்லத்தான் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறா. ஏன் அப்படி நினைக்கிறாங்க அப்படின்னா, தில்லை தாயை தின்னி ஒரு கட்டத்துல அந்த கிராமத்தை விட்டு வெளியேறி நகரத்துக்கு வராங்க, அங்க படிக்கிறாங்க. இதுல ஒண்ணு, தாயை தின்னிக்கு புத்தி வருதாம். அது வரைக்கும் குழந்தையா வளர்ந்துகிட்டு இருந்தவ, சிறுமியா இருந்தவ, எந்த இடத்துல அவளுக்கு ஒரு புத்தி வருது அப்படின்னா, அந்த ஊர்ல வந்து எல்லாருமே உள்ள நிக்கர் போடுவாங்க, குழந்தைங்க, பெண் குழந்தைங்க எல்லாருமே. இவளுக்கு அது கிடையாது, இவளுக்கு சட்டையே கிடையாது, எங்கிருந்து நிக்கர் வாங்கி கொடுப்பாங்க? அப்போ அவ சொல்றா, நிக்கர் அணிய வேண்டும் என தன் மனதில் தோன்றிய கணத்தை தாயை தின்னி தனக்கு புத்தி பிடிபட்ட காலமாக எடுத்துக்கொள்கிறாள். கடைசி வரைக்கும் அந்த குழந்தைக்கு அது கிடைக்கவே இல்லை, அந்த பொண்ணுக்கு. இவங்க இருந்து ஹாஸ்டலுக்கு வர்றாங்கல்ல, ஹாஸ்டலுக்கு வரும்பொழுதும் எல்லார்கிட்டயும் இருக்குது, தனக்கு அது வாங்கி கொடுக்கறதுக்கு யாருமே இல்லை. கிளாஸ்ல சொல்றாங்க, நீ வந்து பவுடர் போட்டு வரணும், இங்க எல்லாரும் நகத்தை வெட்டணும், பவுடர் போடணும். நகத்தையாவது பல்ல பல்ல கடிச்சு வெட்டிடுவேன், அதை எடுத்துடுவேன். பவுடருக்கு நான் எங்க போவேன், எனக்கு யாருமே வாங்கி தர இல்லையே, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, பவுடர் வேணும். இப்போ இந்த பொடித்த சாக் பீஸ் இருக்குல்ல, அதை எடுத்து போட்டுக்கிட்டு அப்பா நம்ம தப்பிச்சோம் அடியில இருந்து. அவங்க மிஸ் அடிப்பாங்க, அவ கையை காட்டிட்டே இருப்பாங்க, அவங்க மிஸ் அரண்டு போயிடுவாங்க, நான் இவ்வளோ அடிக்கிறேனே, அடியா, அப்பா விட்டு அடியெல்லாம் பார்த்துருக்கேன் எங்க சித்திக்கிட்டதெல்லாம் ஒரு அடியா அப்படின்னு நினைச்சிட்டு நிக்கிற ஒரு பொண்ணு. இப்போ இவளுக்கு இங்கே வந்த பிறகு ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க, ஓவியங்களை பார்க்கறதுக்கு சொல்றாங்க. ஸ்கூல்ல இருந்து அழைச்சிட்டு போய் ஓவியம் பார்த்து விட்டு அன்று அவளுக்கு அந்த ஓவியம் மனதுல தோன்றிக்கிட்டே இருக்குது, எப்பவும் அந்த ஓவியத்தினுடைய நினைப்பு தான். வர்றா, அவளுடைய தொடையின் நடுவே ஒரு பிசு பிசுப்பு, என்னன்னு அவளுக்கு புரியல. அப்பந்தான் தெரியுது அதுல இருந்து ரத்தம் வருது. அவளுக்கு தான் வந்து ஒரு முதிர்ச்சி அடைந்து விட்டோம், பருவம் அடைந்து விட்டோம்னு கூட தெரியாது. பருவம் அடைந்தால் இப்படி வரும் அப்படிங்கிறது கூட சொல்றதுக்கு யாருமே இல்லை. அவ என்ன பண்றான்னா, வரையறதுக்கு நம்ம கிட்ட ஒரு பெயிண்ட் இல்ல, ஒரு பென்சில் இல்ல. ஏன்னா பென்சில் வேணும் அப்படின்னா மத்தவங்க எல்லார்கிட்டையும் ஒரே ஒரு பென்சில் ஸ்கூல்ல இருந்து கொடுத்துருக்காங்க, அதை எழுதினா முன்னே ஆயிடும், அப்புறம் அடுத்த வருஷம் தான் தருவாங்க. பென்சிலுக்கு என்ன பண்றதுன்னு அங்க உள்ள எல்லாருடைய வேலையையும் துணி துவைக்கிறதுல இருந்து எல்லாமே செய்து அதுல அவங்கள்ட்ட கெஞ்சி கூத்தாடி அவங்கள்ட்ட இருந்து பென்சில் வாங்கி வைக்கிற ஒரு ஜீவன். அப்ப வரையறதுக்கு ஒண்ணுமே கிடையாதுங்கிறதுனால அந்த மாதவிடாய் குருதியை எடுத்து சுவத்துல வரைகிற ஒரு பெண். இந்த ஒரு பெண், ஒரே ஒரு நிக்கர் நம்மளுக்கு கிடைத்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிற ஒரு பெண், நிறைய அடிபட்டு தன் வாழ்க்கையை வந்து இதற்கு மேல ஒண்ணுமே இல்லை என் வாழ்க்கையில அப்படின்னு நினைத்து வருகிற ஒரு பெண் கிளம்பி வெளிநாட்டுக்கு போறாங்க. அந்த வெளிநாட்டுக்கு போற அந்த எப்படி அங்க போனாங்கிறது இந்த நாவல்ல அவங்க சொல்லல. அதை சொன்னா இன்னும் நம்மளுக்கு அதை இன்னொரு நாவலில் அவர் சொல்வார்களானால் அதை படிப்பதற்கு ஒரு தைரியம் வேணும் அப்படின்னு, மனதைரியம் வேணும் தான் நான் நினைக்கிறேன். நல்ல வேளை சொல்லலை இதுல. அப்ப அங்க போறாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் நிறைய இடங்கள்ல வேலை பார்க்கறாங்க. அப்போது லிலித் அவரிடமிருந்து தோன்றுகிறார். இத்தனை நாள் தாயை திணியாக இருந்தவங்க வந்து அப்பப்போ மறைஞ்சு போயிடுவாங்க. ஏன்னா இப்ப கொஞ்சம் அவங்க படிச்சுட்டாங்க, வந்துட்டாங்க, அவர்களுக்குள்ள இருக்கிற அந்த தாயை திண்ணி இல்லை. இப்ப இந்த இடத்துல தான் நம்மளுக்கு தெரியுது, தாயை திண்ணியும் லிலித்தும் தில்லையும் ஒரே நபர். 3 பேரும் எனக்குள் வரும்பொழுது வெவ்வேறு நிலத்தோடு வருகிறார்கள், வெவ்வேறு பிரதேசத்தோடு வருகிறார்கள். ஒருவருக்கு ஒருவர் குழம்பிக் கொள்வதே இல்லை. நான் இந்த வீட்டில் வந்து சட்டை கொஞ்சம், இந்த வீட்டை நான் மட்டும்தான் இருக்கிறேன். நான் இசை கேட்பேன், பாட்டு புக்கு படிப்பேன், என்னுடைய புடவை விலகி இருக்கும், என்னுடைய சட்டை மேலே இருக்கும், மேலே தள்ளி இருக்கும். நான் இதெல்லாம் சரி பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. நான் இப்படிதான் இருப்பேன், ஏன்னா என்னுடைய வீடு. ஆனா எனக்கு எதிராக அந்த லிலித் வந்து ஆடையே இல்லாம அலைஞ்சிக்கிட்டு இருக்கா. அவளே என்னால் ஒன்றும் பண்ண முடியல, அலையட்டுமே, நான் இப்படிதான் இருப்பேன். ஒரே வீட்டுக்குள் ஒரே உடலுக்குள் 3 பேர். தாயை திண்ணி வரும்பொழுது பயங்கர சண்டை வேற நடக்கும் 3 பேருக்கும். தாயை திண்ணிக்கும் லிலித்துக்கும் தில்லைக்கும் இடையில் அப்படி ஒரு சண்டை நடக்கும். நாவலினுடைய கடைசி பகுதி எல்லாமே பெண்ணியம்னா என்ன அப்படின்னு தாயை திண்ணிக்கும் சாரி லிலித்துக்கும் இவளுக்கும் ஒரு உரையாடல் நடக்குது. ரொம்ப அற்புதமான ஒரு உரையாடல் அது. அவளுக்கு எப்படி இந்த கிணறு மேல அவ்வளோ ஒரு அப்செஷன் இருக்கோ அதே மாதிரி தற்கொலை செய்து கொள்பவர்கள் தற்கொலை மேல ஒரு பெரிய அப்செஷன் இருக்கு. தியரி ஆஃப் சூசைட் அப்படிங்கிற புத்தகத்தை பற்றி எழுதியிருக்கிறாங்க. தொடர்ந்து வந்து தற்கொலைகளை பற்றி அவங்க தற்கொலைங்கிறது கோழைம்பாங்க, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. எல்லா மதமும் தற்கொலையை வந்து நிராகரிக்கவே இல்லை. அது நம்மளே உண்ணா நோன்புங்கிறதே தற்கொலையான வழி தானே, அதையே நம்ம செஞ்சுட்டு தானே இருக்கிறோம் அப்படின்னு தற்கொலையை பற்றியான ஒரு இது. எதெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையினுடைய தடைகளாக நினைத்தார்களோ, எதெல்லாம் தன்னை பின்னோக்கி இழுத்ததாக நினைத்தார்களோ, எதெல்லாம் தன்னுடைய பாதிப்புன்னு நினைச்சாங்களோ அது எல்லாவற்றையுமே அவர் தேடி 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 போயிருக்கிறாங்க. அது ஒரு கிணறோ ஒரு தற்கொலையோ, ஒரு இடத்துல சொல்றாங்க கிணறுகளை பற்றி என்னால் இந்த தாயை திண்ணி அளவுக்கு தெரிந்தவர்கள் யாருமே இல்லை அப்படின்னு ஒரு குறிப்பு வேற கொடுத்து கிணறுகள் எப்படிப்பட்டவையாக இருக்கும் அப்படிங்கிறத பத்தி ஒரு குறிப்பு ஒரு இடத்துல இருக்குது. இந்த நாவலை பற்றி நான் பேசணும் அப்படின்னு நினைக்கும் போது இதை விட்டுறக்கூடாது அதை விட்டுறக்கூடாதுன்னு தோணிச்சு. ஆனா அப்படி இல்லை, இதை அப்படி அப்படி பேசக்கூடிய ஒரு நாவலும் இல்லை இது. இது நாம தான் படிக்க வேண்டிய ஒரு நாவல், நாம வந்து இது உணர வேண்டிய ஒரு நாவல். இதை வந்து ஒரு கதையா கூட சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டா எனக்கு தெரியல. ஒரே ஒரு காட்சி இதுல வந்து நான் கொஞ்சம் என்னை மறந்து சிரித்த இடங்கள் நிறைய உண்டு. அதுல ஒண்ணு என்ன அப்படின்னா, இவங்க இந்த வெளி மாநிலத்துக்கு வந்துடுறாங்கல்ல, அப்போ இந்த தில்லை இப்ப தில்லையா இருக்கிறாங்க, ஒரு ரெஸ்டாரண்ட்ல உட்காந்து சாப்பிட்றாங்க, இப்ப தில்லையா இருக்கிறாங்க. ஏன்னா திடீர்னு லிலித்து உள்ள வந்துட்டான்னா ரணகலமாயிடும். அதே மாதிரி தாயை திணி வந்துட்டான்னா அந்த இடமே கண்ணகி பார்த்த மதுரையாயிடும். அதனால இவங்க வந்து இப்போ இதுவா உட்காந்துருக்கிறாங்க, தில்லையா உட்காந்துருக்கிறாங்க. ஒரு தோழர் அவங்க சொல்றாங்க, முற்போக்கு பேசுகிற ஒருவர் அப்படின்னு அவரை பற்றி ஒரு பெரிய அறிமுகம் கொடுக்குறாங்க. அவர் வந்து கேட்கிறாரு, நாம் இருவரும் ஒன்றாக வாழலாமா? அவங்க சொல்றாங்க, எவ்வளவு சாமர்த்தியமான திருமணம்னு சொல்லலை, லிவிங் டுகெதர்னு சொல்லலை, ஒன்றாக வாழலாமான்னு கேட்குறாங்க. உடனே அவங்க சொல்றாங்க, சரி அதனால என்ன வாழலாம், ஆனா ஒன்னே ஒண்ணு, நான் வந்து வேலைக்கு போக மாட்டேன், நான் உங்க கூட தான், நீங்க உங்களுக்கு தேவைக்கு நீங்க சம்பாதிக்கிற மாதிரி என் தேவைக்கும் சேர்த்து நீங்க சம்பாதிச்சுக்கலாம்ல அப்படின்னு உடனே ஒரு ஷாக் ஆயிடுறாரு.
ஷாக் ஆயிட்டு, இல்லை அது எப்படி பெண் வந்து சுதந்திரமா சிந்திக்கணும் அப்படின்னா அவளுக்கு பொருளாதாரம் ரொம்ப முக்கியம் இல்லையா? சுதந்திரமான யோசிக்கிற பெண் வந்து வேலைக்கு போகணும்ல. அவங்க கேட்குறாங்க, சுதந்திரம் எப்போ வரும்? எங்க அடக்குமுறை இருக்குதோ அங்கதானே சுதந்திரம் தேவைப்படும். நீங்க நல்லா பாத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா ஒரு நிம்மதியான வாழ்க்கையில இருந்தேன்னா எனக்கு எதுக்கு அந்த சுதந்திரம்? அதுவும் போக நான் சின்ன வயசுல இருந்தே நான் எனக்காக நான் சம்பாதிச்சிருக்கேன், எனக்காக நான் ஓடி இருக்கேன். கொஞ்ச நாள் யாராவது என்னை பாத்துக்க மாட்டாங்களா? யாருடைய அரவணைப்புலையாவது நான் இருக்க மாட்டேனான்னு நான் நினைக்கிறேன், அதனால கேட்கிறேன். ஆனா வந்து அதனால நான் போக மாட்டேன். உன்னை எப்படி யோசிக்கிறார்? சரி அதெல்லாம் ஓகே, அப்ப நம்மளுக்கு பிள்ளை குட்டியெல்லாம் பிறந்ததுன்னா அவங்க கேட்குறாங்க, நீங்க முற்போக்கு பேசுகிறவர் தானே, ஒரு ஆணும் கணவனும் மனைவியும் ஆணும் பெண்ணும் சேர்ந்து தானே முடிவு பண்ணி குழந்தை பிறக்கிறதுக்கு முடிவு பண்ணணும். முற்போக்கு பேசுகிற நீங்கள் நீங்களாவே எப்படி முடிவு பண்ணலாம்? ஆமா ஆமா தப்பு தான், நான் அதை செஞ்சிருக்க கூடாது. இப்ப என்னதான் சொல்ல வர்ற அப்படின்னோடனே நான் வேலைக்கு போக மாட்டேன் அப்படின்னு நிமிர்ந்து பாக்குறாங்க. அவன் இல்லை. அவங்க சொல்றாங்க, அவன் பாதியில பஸ்ல போயிட்டு இருந்திருப்பான்னு எனக்கு தெரியும். பிறகு அவர்கள் தனிமையாக வீட்டில் வந்து உட்கார்ந்து ஏன் நாம் காதலை நிராகரிக்கிறோம் அப்படின்னு ஒண்ணு எழுதுறாங்க. அது இன்னும் பிரமாதமா இருக்கு, இன்னொரு கண்ணோட்டமாக அது இருக்கு. இந்த இவங்க அந்த நாவல் முடிக்கும் பொழுது ஒரு இடத்துல சொல்றாங்க, இன்னும் சொல்வதற்கு நிறைய இருக்கு, ஆனா நான் சொல்லலை, இதோட நிறுத்திக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு எழுதியிருக்கிறாங்க. நிஜமாவே நினைச்சேன், நீங்கள் ரொம்ப கருணை உள்ளவர் தில்லை, இதுக்கு மேல எங்களை வந்து நீங்க வேண்டாம் போதும், ஒரு ஒரு வாழ்க்கையில இதற்கு மேல ஏதாவது இருக்க முடியுமா ஒருத்தருக்குங்கிற அளவுக்கு நீங்க சொல்லிட்டீங்க, இதோட நிறுத்திக்கிறேன் நீங்க சொன்னது உங்களுடைய பெரும் கருணையின் வெளிப்பாடு அப்படின்னு தான் நான் நினைச்சேன். என்னுடைய தோழிக்கிட்ட நான் கேட்டேன், ஒரு பெண் தன்னுடைய வாழ்க்கையில மிக கஷ்டப்பட்டேன் மிக சிரமப்பட்டேன்னு சொன்னா அந்த பெண் எந்த மாதிரியான கஷ்டமெல்லாம் பட்டிருக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு உடனே அவங்க வந்து, அது கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த மாமியார் நாத்தனார் அவங்களோட வந்து அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படின்னாங்க. நான் சொன்னேன், அது மட்டும்தான் கஷ்டமா? அதுதான் கஷ்டம்ப்பா உள்ளதுலயே அப்படின்னாங்க. நான் சொன்னேன், இந்த கதையில வர தில்லைக்கு எனக்கு தெரிந்து கல்யாணம் ஆகல, இந்த கதையில வர பெண்ணுக்கு நான் நாவலை முடிக்கிற வரைக்கும் அவங்களுக்கு திருமணம் ஆகல அந்த கதாபாத்திரத்துக்கு. ஆனா ஒரு குழந்தை பருவத்தில இருந்து ஒரு பெண் வந்து இந்த உலகத்தை பார்க்கிற பார்வை இருக்குதுல்ல, இவ்வளவு சிரமங்களுக்கு பிறகும் நம்பிக்கையாக பார்க்க முடியுது அப்படின்னா அது எவ்வளவு பெரிய விஷயம். நான் என்னுடைய பொண்ணு, ரெண்டாவது பொண்ணு வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது, இப்போ தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறா, ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது ஒரு நாள் வந்து அவள்கிட்ட ஏதோ மூட் அவுட்ல இருக்கிறா. நான் கேட்குறேன், என்னாச்சு என்னாச்சு? உங்களுக்கு அதெல்லாம் புரியாது. நான் சொன்னேன், இல்லடா உன் ஏஜெல்லாம் நான் கடந்து தான் வந்திருக்கேன், நீ சொல்லு நான் புரிஞ்சிக்க ட்ரை பண்ண. புரியாதுன்னு சொல்றேன் இல்லம்மா, நீங்க என்ன கடந்து வந்திருந்தா கூட ஏன் பிரச்சனை உங்களுக்கு புரியாது, ஏன்னா நான் வேற நீங்க வேற, அப்படிங்கிறா. உண்மையாவே எனக்கு வந்து அவள் அப்படி புரியாத பிரச்சனை என்னவா அவள்கிட்ட இருந்திருக்க முடியும்னு எனக்கு இப்போ வரைக்கும் தெரியல. அதே மாதிரி குழந்தைகள் வரையும் போது நான் அதை ஒரு முறை முகநூல்ல நான் ஃபேஸ்புக்கில் பதிவு பண்ணியிருந்தேன். ஒரு குழந்தை என் பக்கத்துல ஒரு கொரியர் ஆஃபீஸில் வந்து உட்காந்துட்டு ரொம்ப பேசக்கூட சரியா வரல, எதையோ வரைஞ்சிக்கிட்டே இருக்கிறான், கிறுக்கிக்கிட்டே இருக்கான். நான் கேட்குறேன், என்னது இது அப்படின்னு. பூனை ஓடுது அப்படின்னா, வெறும் வட்டம் தான் இருக்கு, ரொம்ப வேகமா வட்டம் மட்டும் வேகமா ஓடுது அப்படின்னா. நான் ரொம்ப புத்திசாலி மாதிரி நான் அவன்கிட்ட பேப்பரை வாங்கி ஒரு ரவுண்டு போட்டு காது போட்டு மூக்கெல்லாம் போட்டு இது பூனைன்னு. அவன் டென்ஷன் ஆயிட்டான், இது பூனை இல்லை நேனா அப்படின்ட்டு வாங்கிட்டு போயிட்டான். எனக்கு என்னன்னா அவ்வளோ வரைக்கும் என்கிட்ட நல்லா பேசிட்டு இருந்த பையன் நான் பூனையை போட்டதும் இது ஒரு நீலாம் உனக்கு பூனைன்னா என்னன்னே தெரியல, இதுதான் பூனை அப்படின்னு ஒரு செகண்ட்ல என்னை வந்து அவனுடைய மனசுல இருந்து இறக்கிட்டானே, இவன் கூட என்னால வந்து பேசவே முடியலையே அப்படின்னு தோணுது. இதுல வந்து தாயை திண்ணியுடைய மனதை இப்படிப்பட்ட ஒரு ஒரு இதுல இருக்கிற ஒரு பெண்ணினுடைய மனதை அக்கா அசலா அவங்க ஆராய்ந்ததும் அதை அவர்கள் சொன்ன விதமும் அது உண்மையாவே நான் சொல்றதுல எதுவுமே இல்லை, அது படித்து பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டியது. நான் சொல்லும் போது பயந்துடாதீங்க, இது என்னமோ ரொம்ப இதுவான நாவலா இருக்குமோ, ரொம்ப துயரம் துன்பம் இல்லை. அவங்க அதை சொல்லிட்டு நடு நடுவுல சில விஷயங்கள் சொல்றதும் இன்னொருவரினுடைய அனுபவம் நமக்கு எப்பவுமே ரொம்ப முக்கியமானது. நாம வந்து ஒரு கிணற்று தவளை மாதிரி சில சமயங்கள்ல இருந்துடுறோம். நம்மளுடைய துயரமும் நம்மளுடைய துன்பமும் நம்மளுடைய மகிழ்ச்சியும் சந்தோஷமும் தான் பெரிது, அதுதான் முக்கியம். என் மாதிரி யாருமே கஷ்டப்பட முடியாது. ஏன்னா நாங்க சீரியல் எழுதுறவங்க, சரியா? அப்போ நாங்க வந்து எங்களுடைய துன்பத்துக்கு ஒரு அளவு உண்டு, அந்த துன்பத்துக்குள்ளதான் நாங்க எழுத முடியும். அதுல நிறைய பேர் நம்ம சீரியல் எழுதுறோம்னு தெரிஞ்சதுன்னா வந்து சொல்லுவாங்க, என் கதையெல்லாம் நீங்க எழுதினீங்கன்னா 1000 எபிசோடு ஓடும், அப்படி என்னங்க கதை அப்படின்னா, நான் கல்யாணம் பண்ணும்போது என் வீட்டுக்காரர் ஒரு மாசத்துக்கு என்கிட்ட பேசல, எவ்வளோ கஷ்டமா இருந்தது தெரியுமா, இன்னும் சந்தோஷப்படுங்க அப்படின்னு தோணும். அது அவர்களுடைய பெரும் துன்பம். தன்னுடைய மகளை வந்து இங்கிருந்து வேறு வெளிநாட்டுல கல்யாணம் பண்ணி கொடுத்து அவங்கள்ட்ட பேச முடியலங்கிறது அவங்களுடைய துன்பம். ஆனா இதுதான் நம்மளுடைய பெரிய பிரச்சனையா இருக்கு நம்மளுடைய வாழ்க்கையில. ஆனா இதை படிக்கும் பொழுது இன்னொருவரினுடைய அதை எப்படி அவங்க துன்பத்தை விடுங்க, அதை விடுங்க, அதை ஆனா அதை எப்படி அவர்கள் கை கொள்கிறார்கள், அதை எப்படி அடுத்த இடத்துக்கு எடுத்துட்டு போறாங்க, அதை எப்படி கலையாக மாற்றுகிறார்கள், அவங்க சொன்ன மாதிரி வலியை எப்படி அவர்கள் கலையாக மாற்றுகிறார்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இந்த நாவலை படித்து முடித்து கொஞ்ச நேரத்துக்கு வந்து என்னால பேசவே முடியல. நான் கூட நினைச்சேன் எந்த உடைந்து போயிடக்கூடாது, அதனாலேயே சில விஷயங்களை நான் பேசாம தவிர்க்கிறேன். பேசிட்டோம் அப்படின்னா ஏதோ நம்மளை மீறி உடைஞ்சு போயிடுவோம். ஏதோ ஒரு காலகட்டத்துல நாம அந்த அனுபவங்கள் எல்லாவற்றுமா இல்லாம கூட நம்ம ஏதோ ஒரு சில அனுபவங்கள் அதுல உள்ளது நமக்கும் நிகழ்ந்து இருக்கும்.
அது அதுல அவங்க பட்டவர்த்தனமா சொல்லும்போது, அதை நான் வெளியில சொல்லும்போது என்னை மீறி எனக்கு உணர்ச்சி வசப்பட்டுருவேனோ அப்படிங்கிறதுனால தவிர்க்கிறேன். ஆனால் அதை எப்படி அவங்க கை கொண்டு அடுத்த இடத்துக்கு போறாங்க அப்படிங்கிறது ரொம்ப மிக முக்கியமானது. தில்லையை நான் பார்த்ததில்லை. அவங்க இந்த காணொளியை பார்க்கலாம். தில்லை, நீங்கள் வந்து சில சமயங்கள்ல சொல்லுவாங்க, அந்த படைப்பு மனத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு. நீங்கள் படைப்பு மனத்தை நிச்சயமாக தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அதே நேரம் உங்களுடைய படைப்பு நம்பிக்கையை கோரக்கூடியது அல்ல, நம்பிக்கையை பரப்ப செய்வது. அதை நீங்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். லாந்தருக்கும் தில்லைக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.
உண்மையில வந்து ஒரு கதை இப்படித்தான் உள்வாங்கப்படணும் அப்படின்னு தோணுது. ஏன்னா பெரும்பாலும் தன்னுடைய சொந்த அனுபவத்துல வந்து அதிகமான வேதனைகளை அனுபவிச்சவங்க தன்னுடைய வாழ்க்கை வரலாறை எழுதும் போது அதை வாசிக்கக்கூடிய வாசகர்கள் ஒரு துளி கூட கலங்கிடக்கூடாதுங்கிறதுக்காக அப்பப்போ நெகிழ்ச்சியாகவும் கொஞ்சம் நம்மளைய சிரிக்க வச்சிருவாங்க. அதுதான் ஒரு தாய் மனசு. அதை வந்து தில்லை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. அதை ஒரு தீபா சொன்ன மாதிரி அதை ஒரு பாடமாவோ இல்லை அனுபவ கட்டுரையாவோ கூட நம்ம எடுத்துக்கலாம். மிக்க நன்றி தீபா.